Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலியிலேருந்தே கிளம்பக்கூடிய ஒரு சில ட்ரெயின்ஸ், அதே மாதிரி திருநெல்வேலிக்கு பக்கத்துலேருந்து வரக்கூடிய ஒரு சில ட்ரெயின்ஸ் வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். இது எத்தனாம் தேதியிலேருந்து எத்தனாம் தேதி வரேன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தொம்போது வரை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னென்ன ட்ரெயின் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியிலேருந்து tiruchendur வரக்கூடிய ட்ரெயின், அதே மாதிரி திருச்செந்தூர்லேருந்து tirunelveli போகக்கூடிய ட்ரெயின், தூத்துக்குடியிலேருந்து வாஞ்சி மணியாச்சி வரைக்கும் வரக்கூடிய ட்ரெயின், அதே மாதிரி திருச்செந்தூர்லேருந்து vanji maniyachi போகக்கூடிய ட்ரெயின். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மார்க்கமாக போகக்கூடியது வரக்கூடியது ரெண்டுமே வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ட்ராக் வந்து ஒர்க் நடக்கிறனால இதை வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டபுள் ட்ராக் ஒர்க் வந்து எங்கே நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியிலேருந்து மேலப்பாளையத்துக்கு உள்ள டிஸ்டன்ஸில் வந்து டபுள் ட்ராக் ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கனால இதெல்லாம் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு திருநெல்வேலியிலேருந்து செங்கோட்டை போகிற ட்ரெயின், செங்கோட்டையிலேருந்து திருநெல்வேலிக்கு வரக்கூடிய ட்ரெயின், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியிலேருந்து செங்கோட்டைக்கு போகக்கூடிய ட்ரெயினை வந்து சேர்மாதேவிலேருந்து கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செங்கோட்டை டு tirunelveli அந்த ட்ரெயின் வந்து உங்களுக்கு சேர்மாதேவி வர வரைக்கும் தான் இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ட்ராவலை அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.